ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இது எப்பயும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு காலிஃப்ளவரை இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சம் ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து இதுக்கு நம்ம வந்து மசாலா எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த மாதிரி கீரை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம கொத்தமல்லி தலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம கொ புதினா தலையும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கணும். கொஞ்சம் அதிகமாகவும் கம்மியாகவும் இருந்ததுன்னா கசப்பு தன்மை தெரியும். அதுக்காக இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா அது மிக்சியில் போட்டுட்டு அண்ட் வந்து கொஞ்சோண்டு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இருக்கிற சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி தலையை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த புதினா தலையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் இலை இலையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரொம்ப நல்லா நைஸாக இருந்தால் தான் நமக்கு காலிஃப்ளவரில் நல்லா அந்த மசாலா இறங்கி நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு நமக்கு ரெண்டு முட்டை தேவைப்படுது, அதையும் எடுத்து வச்சுக்கிட்டோம் முன்னாடியே. இப்போ வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கலாம். வாணலில் நம்ம அரை நைஸாக அரைச்சி வச்சு எடுத்ததை இது கூட ஆட் பண்ணிவிட்டு அண்ட் வந்து முட்டை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட ரெண்டு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு கெட்டி தயிர், கெட்டி தயிர் தான் எடுக்கணும். தயிர் வந்து ரொம்ப கொள்ள தண்ணியாக இருந்ததுன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அப்புறம் வந்து மசாலா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். அப்புறம் நமக்கு பக்குவம் கிடைக்காது. இந்த மாதிரி நைஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கசக்கி அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து இந்த ம கருவேப்பிலையோட வாசனையெல்லாம் வந்து அந்த மசாலாவில் இறங்கிடும். அப்புறம் வந்து நம்ம மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை எடுத்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அதை மூடி வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. நம்ம வெளியே வாங்கி கண்ட மசாலாலாம் ஆட் பண்ணி கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அண்ட் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடு கொடுக்கலாம். அண்ட் வந்து நார்மலாக சில்லினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you.